அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போற ஒரு முக்கியமான விஷயம், நம்ம மக்கள் அனைவரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நம்மளை சுத்தி என்ன நடக்குது, இயற்கை என்ன, நம்ம உடல்ல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது. இன்னொன்று, நம்ம நம்மளை பொய்யான மைய கருத்துக்களை வச்சு அமெரிக்கா போன்ற நாடுகள் எப்படி எப்படிலாம் வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க, அதுலேருந்து நாம் எப்படி தப்பிக்கணும், அதில் குறிப்பாக எந்த பகுதியை இந்த காணொலியில் நான் வந்து உற்று நோக்கி உங்களுக்கு நான் விவரிக்க போகிறேன், அதை பற்றினது தான். அதில் குறிப்பாக என்னென்ன விஷயம் அடங்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, முதல்ல இந்த தலைமுடி கருப்பாகிறதுக்கோ அல்லது சொட்டை விழுந்துருச்சு, வழுக்க விழுந்துருச்சு, அதை நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பற்றினது முதல்ல. அதுக்கு அடுத்தபடியாக உடல் எடையை, ஒட்டுமொத்த உடல் எடையை ஒரு வாரத்தில் நாங்கள் வந்து குறைச்சி காமிக்கிறோம், இல்லை குறுகிய காலத்தில் குறைச்சி காமிக்கிறோம், இது ஒன்று. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, இந்த வெளித்தோற்றம் வெளித்தோற்றம் எப்படி அழகாக வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி முதல்ல இந்த மூணு விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்ததாக மேற்கொண்டு ஏதாவது விஷயங்கள்ல உங்களோட பகிர்ந்துக்கிற மாதிரியான ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை பற்றின தகவல்களை சேகரித்து என்ன என்னுடைய தரப்பில் ஆய்வு செஞ்சு கண்டிப்பாக நான் உங்களை உங்களுக்கு நான் பதிவிடுறேன். பதிவுகள் மூலமாக, காணொலிகள் மூலமாக உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அதில் முதல்ல என்னன்னா, அந்த வழுக்க விழுந்துருச்சு, நம்ம இது தலையில் முடி இல்லை, வழுக்கு விழுந்துருச்சு, அது என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தாங்கன்னா பார்த்தோம்னா, ஒன்று அந்த முடி நாற்று நடுற மாதிரி நடுறது. அடுத்தபடியாக வேற என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய திசுக்களையோ நான் எதையோ ச சதையோ என்னத்தையோ எடுத்து ரத்தத்தையோ என்னமோ எடுத்து இதில் இன்ஜெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அது ஏதோ அந்த ஹார்மோன் தூண்டுதலை பயன்படுத்தி முளைக்க வைக்கிறதாலாம் சொல்கிறாங்க. அதுலேயும் வயது வரம்புகள்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரியான மருத்துவ முறைகள் எங்கேருந்து வந்தது, யார் இதுக்கு ஆய்வு தகவலை கொடுத்தா அப்படின்னு கொஞ்சம் நான் என்னுடைய தரப்பில் பார்த்ததுல எல்லா இழவுகளுக்கும் காரணம் இந்த அமெரிக்காக்காரனுங்க தான். அமெரிக்காக்காரங்க இதுலேயும் வந்து நான் தான் இதை கண்டுபிடிச்சேன், உலகத்துக்கே நான் தான் இதை சொன்னேன், இதனால நான் நான் என்ன பண்ணேன்னா, டாலர் அச்சடிச்சு இந்த டாலர் நான் கொடுப்பேன், இந்த டாலர் கொண்டு போய் அவங்க அவங்க நாட்டு கரன்சியில் மாற்றிக்குவாங்க, நான் வந்து ஒரு பெரிய வல்லரசு நாடு அப்படின்னு சொல்கிறான். இன்னொன்று, உயிரணுக்கெல்லாம் அவன் வந்து உருவாக்குறானாமா. எனக்கு அப்படியே இதெல்லாம் வந்து அந்த தகவல்கள்லாம் படிக்கும்போது தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது, மக்களை எந்த திசையில அவன் இழுத்துட்டு போகிறான், அப்படியே ஒரு கவர்ச்சியான வெளித்தோற்றத்தை ஏற்படுத்தி மக்களை அதில் கொண்டு அதில் சிக்க வச்சு அதுக்கப்புறம் மக்களை வந்து அவன் நினச்ச மாதிரியான சந்தைக்குள்ளார இழுத்து அதை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிற பார்க்குறான் அப்படின்னே தோணுச்சு. ஏன்னா மக்கள் நம்ம த இந்தியா பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு அவங்களுடைய மரபணுலே ஜீன்னு சொல்கிற உள்ளுணர்வுகள்லேயே எது நல்லது எது கெட்டதுன்னு பு புரிஞ்சக்கூடிய ஒரு பக்குவம் இருக்குது. இப்போ என்னன்னா நல்லா திறமையான ஆட்கள் நம்ம நாட்டிலேயே தங்கிட்டாங்க, இந்தியாவிலேயே தங்கிட்டாங்க. இன்னொன்று அமெரிக்காவுக்கு போகிற திறமையான ஆட்கள் குறைஞ்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்ம இந்திய அரசாங்கம், அதுவும் குறிப்பாக மோடி தலைமையிலான அரசாங்கம் மீட்டெடுத்தது தான் காரணம். அந்த பாரம்பரியத்தெல்லாம் மீட்டெடுத்து எல்லாவற்றுக்கும் காப்புரிமை பெற்றது தான் காரணம். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம அமெரிக்காக்காரங்களும் இயற்கையினுடைய ஒரு கட்டுப்பாடு என்ன, நீதி என்ன, சட்டம் என்ன, இதையெல்லாம் வந்து அவனுங்க புரிஞ்சிக்க மாட்டானுங்க. கா புரிஞ்சுக்காததுக்கு காரணம் அதை நான் எல்லா காணொலிகளையும் சொல்கிறது தான். ஒன்று, மாமிசம் அருந்து மாமிசம் உட்கொள்வது, மது அருந்துவது, போதை வஸ்துக்கள்னு சொ சொல்லிட்டு இந்த பூஞ்சையை போட்டு செய்கிற உணவுங்கிற பெயரில் பிஸ்கட்டு, ப்ரெட்டு, ரொட்டி, அது இதுன்னு என்னென்னத்தையும் போட்டு தின்னு அவங்க மூளைக்கு போக வேண்டிய அந்த ரத்த அணுக்கள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள், இதெல்லாம் அவனுங்க என்ன பண்ணிடுறானுங்கன்னா ஒரு தடை மாதிரியோ அல்லது பிரச்சனை மாதிரியோ ஏதாவது பண்ணி விட்டுக்கிறானுங்க. அவனுங்களுடைய வளர்ச்சிக்கு அவனுங்களே தான் முட்டுக்கட்டை போட்டுக்கிறது, வேறு யாரும் போடுறது இல்லை. அதில் இந்த உயிரணுக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். அதுக்கு காரணம் என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு உயிரணுக்கள், மரபணுக்கள், ரத்த அணுக்கள் இதையெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். உயிரணுக்கள் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. அதாவது நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் எந்தெந்த உயிரினங்களுக்கெல்லாம் இந்த சிவப்புல சிவப்பு நிறத்தில் ரத்தம் இருக்குதோ அதுங்களுக்கு எல்லாமே வந்து இந்த தத்துவம் பொ பொருந்தும். அந்த உயிரணுக்கள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம உடல் ஆனது இந்த பூமியிலிருந்து நமக்கு தோன்றும் போது, ஒரு அதாவது பிறப்பு எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம உடல்ல ஊட்டச்சத்து அப்படிங்கிறதும் ஒன்று தேவைப்படுது. அந்த ஊட்டச்சத்துங்கிறதும் வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம உடம்புல நம்ம பிறக்கும் போதே உடல் உரு உடலுக்குள்ளே இருக்கிற உறுப்புகள் எல்லாம் வந்து நூறு சதவீதம் ஒரு முழுமையான ஒரு நிறைபாட்டோட, ஒரு முழு என்ன சொல்றதுன்னா முழு சதவீதத்தோட முழு சதவீதத்தில் நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு விதத்தில் தோன்றுவது இல்லை. அதுக்கு காரணம் இயற்கையே தான். ஏன்னா இயற்கையில் நம்ம ஒவ்வொரு உயிரையும் என்ன பண்ணுதுன்னா அந்த இயற்கையானது ஒவ்வொரு விதமாக படைக்குது. அதில் தான் குறிப்பாக என்னென்னு பார்த்துட்டோம்னா, நம்ம ஆண் பெண், அதாவது மனித இனங்களில் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அதாவது ஆண் குழந்தைகள் பிறக்கணும், பெண் குழந்தைகள் வேண்டாம் அப்படின்னு நம்ம இந்திய நாட்டில் நினைப்பாங்க. அதை நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பெண் குழந்தைகள் பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது, ஆண் குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் குறைஞ்சிருக்குது. அப்போ நம்ம அதை உற்று நோக்கும்போது அதை இயற்கை எப்படி பண்ணுதுன்னா, நம்ம உடல்ல ஊட்டச்சத்து அதிகமாக இருந்ததுன்னா, ஊட்டச்சத்தினுடைய அதிக விகிதம் அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு ஒரு ஆணவ கர்வம், தலக்கணம் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது அதை நம்ம எப்படி சொல்கிறோம், ஆணவ கர்வம், தலக்கணம், அகங்காரம் அப்படின்லாம் சொல்கிறோம். அதாவது எதிர்மறை சிந்தனைகள், எதிர்மறை சிந்தனைகள் அதிகமாகவும் நேர்மறை சிந்தனைகள் குறைவாகவும் இருந்ததுன்னா வெளித்தோற்றத்தில் வந்து நேர்மறையாக இருக்கிற மாதிரி காமிச்சுக்குவாங்க, நடிப்பாங்க, அலங்காரம் பண்ணிக்குவாங்க. அது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம இந்த உடலை நம்ம வருத்தணும், நல்லா தினமும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். அப்புறம் ஒரு உடலுக்கு உகந்த குறிப்பிட்ட உணவு வகைகளை மட்டும் உட்கொள்ளணும். அப்புறம் நல்லா அது அதுவும் குறிப்பாக காலையில் மதியம் நல்லா காலையில் அதிகமாக சாப்பிடணும், மதியம் அளவாக சாப்பிடணும், இரவு நேரம் குறைஞ்ச குறைவாக சாப்பிடணும். ஒரு டம்ளர் பால், இல்லை ஒரு வாழைப்பழம், அல்லது ஒரு தோசை, அல்லது ஒரு ரெண்டு சப்பாத்தி, இந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். இந்த மாதிரியான ச இயற்கை சட்ட விதிகளை க கடைப்பிடிச்சோம்னா நம்ம உடல்ல ஆரோக்கியம் கூடிக்கிட்டே போகும். அதுவும் நம்ம பிறக்கும்போது நம்மளுடைய முன்னோர்களுடைய மரபணுனுடைய அடிப்படையில் நம்ம உடல்ல உடல்ல இருக்கக்கூடிய மரபணுக்களை இயற்கையாக நம்ம அதுவும் உயிரணுக்கள், ரத்த அணுக்கள் இதெல்லாம் கொண்டு வரோம். அப்போ கொண்டு வந்துட்டு அதை நமக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நமக்கு அதை சோதனை பண்ணி நமக்கு தெரிவிக்கிறதுக்கு அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்த மருத்துவமனைகள் எல்லாமே வந்து தாராளமாக இருக்கு. என்ன மரபணுக்கள் மட்டும்தான் வந்து நம்மளால சோதனை பண்ண முடியாது. என்ன எத்தனை சதவீதம் இருக்குது பிறக்கும்போது, அது ஏன் அப்படி இருக்குது, முன்னோர்கள் என்னென்ன மாதிரியான குற்றங்களை குறைகளை செ செய்தார்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி இது அடி வாங்கியிருக்குது அல்லது குறைபாடு ஏற்பட்டிருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு நம்மளால வந்து பெற முடியறது இல்லை. அந்த மரபணு சம்பந்தமானது அதுவும் பிற்காலத்துல வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா முதல்ல நம்ம மனிதர்களாகிய நம்ம இது இதுக்குரிய இதுக்குரிய வேறுபாடுகளை நம்ம உணர்ந்து உணர்ந்து கொள்ளணும். அதுதான் வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஆஹ் இந்த உயிரணுக்கள் அப்படிங்கிறது நம்ம உடம்புல எப்பவுமே ஒரு உயிரோட்டம், மின்னோட்டம் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே தான் இதுதான். நம்ம என்ன சொல்றோம், எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மின்சாரம், மின் அழுத்தம், மின்னோட்டம், மின்னூட்டம், அப்புறம் மின்னணு சாதனம், இதெல்லாம் பார்க்குற தத்துவம் தான் நம்ம உடம்புலையும் இருக்குது. அது தத்துவத்தை நான் சொல்றேன். அது மாதிரியான ஒரு செயல்முறை நம்ம சொல்ல முடியாது. அந்த செயல்முறைப்படி இப்போ ஒரு இதில் நம்ம எலக்ட்ரிசிட்டியில் பார்த்துட்டோம்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்காக ரெண்டு பிரிவாக இருக்கும். அதில் நமக்கு ஒரு சாதனத்துக்கு நம்ம மின்சாரம் கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ என்ன ஆகும்னா, அது முதல்ல என்ன பண்ணணும்னா அந்த டிவைஸ் சாதனத்துக்குள்ளார முட்டும். அந்த ஒரு சர்க்கியூட் பிசி போர்டு எடுத்துட்டோம்னா அதில் இருக்கிற ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டு, ஒவ்வொரு ஆஹ் சின்ன சின்ன சிறு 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 குறு சாதனத்துலேயும் நுழைஞ்சி புகுந்து அதில் இருக்கிற எலக்ட்ரானை வந்து முட்டி மோதி அந்த எலக்ட்ரான்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் கடைசியில் எங்கன்னா அந்த லோடு நம்ம சொல்லக்கூடிய லைட்டு, ஃபேனு, இல்லை வேற ஏதாவது இப்போ ஒரு மோட்டாராக இருக்கட்டும் அல்லது ஜென்ரேட்டராக இருக்கட்டும், எதனாலும் அதில் நமக்கு இயக்கி கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுது. அதே மாதிரி தான் இயற்கையில் நமக்கு சூரியன் என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்பு வழியாக தான் அந்த என்ன சொல்றதுன்னா சூரியன்லேருந்து வரக்கூடிய இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அப்படிங்குவாங்க, மின்காந்த அலை அப்படிங்கிறது நம்ம உடம்புக்குள்ளார கண்டிப்பாக பாயும். அது பாஞ்சு எங்கே போகும்னா பூமிக்கு போகும். நம்ம உடம்புல நம்ம மது, இந்த கள்ளச்சாராயம், அப்புறம் என்னென்ன சொல்கிறது, வேற என்னென்னலாம் வந்து குடித்தா போதைன்னு ஒன்று ஏறுதோ அதெல்லாம் குடிச்சு இது பண்ணாங்கன்னா உடல் உடலுக்குள்ளே இருக்கிற உறுப்புகள் எல்லாத்தையும் சேதம் பண்ணுனாங்க அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம சாப்பிடும்போது நம்ம ச அதுவும் சாப்பிட்லைன்னா நம்ம உடம்புக்குள்ளார அந்த மின்னோட்டமானது ரொம்பவே வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். நம்ம சாப்பிட்டோம்னா உடல்ல வந்து ஒரு மின்தடையை அதை ஒரு ஏற்படுத்தும். இப்படி நம்ம உடலுக்குள்ளார உச்சந்தலையிலேருந்து ப உள்ளங்கால் வரைக்கும் ஒரு ரத்த ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ரத்த ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரத்த ஓட்டம் வந்து மேலும் கீழும் போயிட்டு வரும்போது அதை எப்படின்னா போட்டு ஒரு பொருளை வந்து நம்ம கழுவுற மாதிரி அது உள்ளுக்குள்ளார இருக்க ஒரு உதாரணத்துக்கு பாட்டில் எடுத்துப்போம். பாட்டிலுக்குள்ளே நம்ம தண்ணியை ஊற்றி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா அதை தேய்ச்சி விட்டு சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி விட்டு தண்ணியை ஊற்றி அப்புறம் குலுக்கு குலுக்குன்னு குலுக்கணும்னா எப்படி இருக்கும், அப்படி மாதிரியான ஒரு குலுக்கல் தான் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கும். இதில் இதயம் அப்படிங்கிறது அந்த ரத்தத்தை அப்பப்போ சுத்திகரிக்கும். அதில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கசடு, குப்பை, கல கழிவு, இந்த கொலஸ்ட்ரால், க கொழுப்பு, இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த மின் மின்சாரத்தினால பொசுக்கப்பட்டு அதில் இருக்கிற கசடு இதெல்லாம் வந்து நமக்கு நுரையீரல் மூலமாக மூச்சு வழியாக வெளியில் போகுது. இது வந்து நம்ம மருத்துவத்துறை நமக்கு சொல்கிற ஒரு தத்துவம். ஆனால் இந்த அமெரிக்காக்காரன் இருக்கிறான் பாருங்க, உயிரணுக்கள் உயிரணுக்கள் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளார செலுத்தணும். ஏன் உள்ளுக்குள்ளாரையே வந்து அதை நம்ம உற்பத்திக்கு முடிய பண்ண முடியாதா? ஏன் அதை நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியாதா அந்த உடலை அப்படின்னு நம்ம வந்து கேள்வி கே கேட்க முடியாது. காரணம் என்னன்னா அவன் வந்து ஒரு உயிரணு உற்பத்தி பண்ணுவான், அது கொண்டாந்து நம்ம உடல்ல செலுத்துவான், அதுல மூலமா அவன் காசை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா அவன் நம்மக்கிட்ட வியாபாரமா பார்த்து நம்மக்கிட்ட பணம் சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு எதுக்கு எடுத்தாலும் பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும். இது வந்து ஏன் யோசனை, இது வந்து ஏன் பிஸ்னஸ், ஏன் வியாபாரம், ஏன் வணிகம், நான் இது வந்து நான் வந்து பேட்டன் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கிறேன். எவனும் உனக்கு உன்னை எதிர்த்து பேசாத வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பேட்டன் ரைட்ஸ்னு சொல்லக்கூடிய காப்புரிமையை நீ வச்சிருந்துருக்கிற. இன்னைக்கு எல்லாம் முழிச்சு உண்மையான விஷயம் யாருன்னு ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லி கேட்டு அந்த கே கேள்வியெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் வச்சு உங்ககிட்ட வந்து உன்னை பிடிச்சா உன்னுடைய பொருளாதாரம் இன்னைக்கு அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து இன்னைக்கு அமெரிக்கானுடைய ஒரு ஒரு நிசப்தமான உண்மையா இருக்குது. கண்டிப்பா இந்த உயிரணுக்கள் அப்படிங்கிறத நாமளே தாங்க வந்து உடல்ல தக்க வச்சுக்கணும். அது தக்க வைக்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த நீங்க மாமிசம் சாப்பிட்றது, இதை நான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு காணொலியும் ஒவ்வொரு மனிதர் மனிதருக்கும் ஆஹ் அதாவது வரக்கூடிய ஒரு தீர்வு என்னன்னா இந்த விஷயம்தான். ஒரு மனுஷன் சமூகத்துல இருந்து எல்லா விஷயத்துல இருந்தும் தப்பிக்கணும், எல்லா கெட்ட விஷயத்துல இருந்து தப்பிக்கணும் தப்பிக்கணும்னா இது மட்டும்தான் ஒரே விஷயம். ஒண்ணு, நில ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது, அடுத்தது மது அருந்தக்கூடாது, அடுத்தது மாமிசம் உட்கொள்ளக்கூடாது, அடுத்தது போதை போதை வஸ்துக்கள் உட்கொள்ளக்கூடாது, அடுத்ததா சூதாட்டம் ஆடக்கூடாது, கடைசியா இந்த தகாத உடல் உறவு, அதாவது பெண்கள் கூட பெண்ணு யாராக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, பெண்ணு ஆண் கூடவோ இல்லை ஆண் பெண் கூடவோ தகாத உடல் உறவு வைக்கக்கூடாது. இதுதான் வந்து இந்த அடிப்படையான ஆறு விஷயங்கள் நம்ம கடைபிடிச்சோம்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு நிம்மதியாக யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் ஓரமாக ஒதுங்கி தனி தனியாளாக நின்று நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டு போக முடியும். அதே மாதிரி நம்ம மக்களாட்சி முறையில் நம்ம அரசாங்கம் நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் கொடுக்குதோ அதை நம்ம சரியாக முறையாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போயிடலாம். நமக்கு திறமை இல்லாத ஒரு இடத்துல போய் நம்ம மூக்கு நுழைக்கிறதோ அல்லது வேலை வாங்குறதோ அல்லது அங்கே போய் இடத்த அடைச்சிக்கிட்டு நமக்கு சம்மந்தம் இல்லாமல் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இன்னும் அந்த திறமை இருக்கிறவன் அங்கே வேலை பார்க்க வேண்டிய இடத்துல நாம இருந்துட்டு நம்ம ஒரு பிரச்சனை பண்ணுறதெல்லாம் வந்து இருக்காது. நமக்கு என்ன இருக்குது, நம்ம இது என்ன, நம்மளுடைய நிலை என்ன, நம்ம இயற்கையாக ஏன் வந்து மனசு வந்து சும்மா இல்லாமல் இது நம்மளை எங்கேயாவது இழுத்துட்டு கொண்டு போயிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து காரணம் நம்ம உடலுக்குள்ள இருக்கிற உறுப்புகளினுடைய குறைபாடு விகிதம் தான். அந்த குறைபாடு விகிதத்தை நம்ம ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் மூலமாக மட்டும்தான் நம்ம சரி செஞ்சுக்க முடியும். வேற எதனாலையும் சம சரி செஞ்சுக்க முடியாது. இதில் ம மதுனா என்னென்னு புரியும், மாமிசம்னா என்னென்னு புரியும். ஆனால் போதை வஸ்துக்கள்னா என்னன்னே வந்து நிறைய பேருக்கு புரியாது. நம்ம உட்கொள்ளக்கூடிய பூண்டு வெங்காயம், பிஸ்கட்டு, இந்த ரொட்டி, ப்ரெட்டு, அப்புறம் வேற என்ன சொல்கிறதுனா இன்னும் ப பாக்கெட்டில் அடித்த அடை அடைத்து வி- விற்பனை செய்யப்படுகின்ற பொருட்கள் இதெல்லாம் தான். நீங்கள் சொந்தமாக உங்களுக்கு நீங்களே சமையல் பண்ணி நல்லா ஒரு பூண்டு வெங்காயம் போடாமல் ஒரு காரம் அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி நாம் சமைச்சு சாப்பிட்டோம்னாவே என்ன ஆகும்னா அந்த உணவுப் பொருட்கள் நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த கசடு கொழுப்பு அது இதையும் நீக்கி என்ன ஆகும்னா இருக்கக்கூடிய ரத்த அணுக்களை, அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய உயிரணுக்களினுடைய ஒரு வாழ்நாளை கூட்டி விடும். நம்ம எவனுக்கும் போய் நம்ம ஊசி போடுறதோ இல்லை வேற ஏதாவது இது எண்ணெயை வாங்கி தடவுறதுனாலையோ இல்லை வேற எதையாவது குடிக்கிறதுனாலையோ சாப்பிட்றதுனாலையோ சா அதாவது உணவை சாப்பிடாம வேற ஏதாவது பொருளை சாப்பிட்டு நம்ம எடையை குறைக்கலாம் அப்படி இப்படின்னு நினைக்கிறதுனாலையோ எந்த காலத்துலையும் நமக்கு ஒரு திருத்தம் வராது. இதை நம்ம இந்திய அரசாங்கம் உற்று நோக்கணும். மாநில அரசாங்கம் கையில் விடுறதுக்கு எனக்கு மனசே இல்லை. காரணம் என்னன்னா அந்த திமுக தலைமையிலான ஸ்டாலின் ஆட்சி நடக்கிற இதில் இன்னும் வருஷா வருஷம் பிரச்சனை பெருகிட்டே தான் போகுது, குறைஞ்ச பாடு இல்லை. ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் ஏற்படவே இல்லை. அதனால் இது இந்திய அரசாங்கம் உற்று நோக்கணும். எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சிகிச்சை முறைகள்லாம் கொடுக்குதோ அங்கெங்கெல்லாம் போயிட்டு முதல்ல நல்லா ஒரு இந்த மாதிரியான தவிர்க்கக்கூடிய பொருட்களை தவிர்க்க சொல்லிட்டு உட்கொள்ள வேண்டிய பொருட்களை உ- உட்கொள்ள வச்சு ப- பழங்கள், கீரைகள், காய்கறிகள், காய்கனிகள் இந்த மாதிரியான பொருட்களை நல்லபடியாக சாப்பிட வச்சு உயிரணுக்கள் அவங்களே வந்து பெருக்கிக்க சொல்லணும். இ- இத்தனைக்கும் போதா குறைக்கு பீன்ஸு, கேரட்டுன்ட்டு என்ன பீட்ரூட்டு இதெல்லாம் நம்ம பச்சையாக சாப்பிட்டோம்னாவே நமக்கு வந்து உயிரணுக்கள் நல்லபடியாக வந்து வ- இதாகுங்களே, வ- உடல் சுத்தமாகி நம்ம அஹ் உயிரணுக்கள் அப்படிங்கிறது புத்துயிர் பெறு பெறுங்களே. நாம ஏன் வந்து தேவையில்லாம என்னென்னத்தையும் ஹார்லிக்ஸ், போர்ன்விட்டா, பூஸ்ட்டு, அப்புறம் இன்னும் புரோட்டீன் பவுட்ரு, அப்புறம் மாத்திரை, கால்சியம் மாத்திரை, அந்த விட்டமின் மாத்திரை, அந்த மாத்திரை, மீன் மாத்திரை, அது இதுன்னு எதுக்காக நம்ம போய் சாப்பிடணும்? இதெல்லாம் வந்து நம்ம உற்று நோக்கணும். அஹ் இதை பற்றி நான் வந்து இப்போ முன்னாடி காணொளிகள் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். திரும்பவும் அடுத்து வரக்கூடிய காணொளிகளும் இந்த அடிப்படையான விஷயங்கள் நான் சொல்ல தான் செய்வேன். ஏன்னா காரணம் என்னன்னா, எனக்கு இந்த மாதிரி சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த இந்த கா யூடியூப் சேனல் மூலமாக வந்து கிடச்சிருக்கு. அதனால் நம்ம என்னை சுற்றி இருக்கிற ம மக்களை காப்பாற்ற தான் நான் நினை- நினைப்பேன். ஆஹ் என்னுடைய இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய காணொளிகள் எல்லாம் நேரடியாகவே உங்களுடைய மொபைல் கைபேசியை தேடி வரும். அல்லது வீட்டில் நீங்கள் ஒய்ஃபை டிவி வச்சிருக்கீங்கன்னா அந்த ஒய்ஃபை டிவி டிவியில் தாராளமாக ஒரு பெரிய திரையில நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி என்னுடைய காணொளிகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியல தெரியாதவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அனுப்புங்க. அவங்களையும் வந்து பார்க்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நம்மளுடைய பாரம்பரியம் ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி உணவு பழக்கத்தில் ஒரு சிறந்த வாழ்க்கை முறை வாழ்ந்துட்டு இருந்தோமோ அதை திரும்ப நம்ம மீட்டெடுக்கணும்னு இந்த காணொளி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.